ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியை அடுத்த இருளப்பட்டியில் காணியம்மன் கோவில் தேர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவின் ஒரு பகுதியாக கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அங்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அன்னதானம் கொடுத்து வருகின்றனர். ஹிந்து சமய அறநிலையத்துறை கணக்கு வழக்கு பார்க்கும் இந்த கோவிலில் அன்னதானம் கொடுக்க பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி ஒருவர் ஏற்பாடுகளை செய்துள்ளார். ஆனால் அன்றைய தினம் இன்னொரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அன்னதானம் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்ததால் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அந்த பெண்ணை அன்னதானம் கொடுக்க கூடாது என்று தடுத்துள்ளனர். அது மட்டுமன்றி அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சமையல் செய்யும் இடத்திற்கு சென்று அங்கு எரிந்து கொண்டிருந்த கேஸ் சிலிண்டரை அணைத்தனர். பின் அவர்களிடம் கோவிலுக்குள் நுழையக்கூடாது, வெளியே செல்லுங்கள் என்று கூறி காவல்துறையினர் வெளியேற்றியுள்ளனர். கோவிலில் ஜாதிய ரீதியில் அன்னதானம் செய்யக்கூடாது என்று சிலர் கிளம்பியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எதிராக செயல்பட்ட காவல்துறையினர் மீதும் அன்னதானம் வழங்குவதற்கு தடையாக இருந்த நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.